வணக்கம். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை அறிக்கை. இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் கூடலூர் பஜார், மேல்கூடலூர் தலா இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் மின்னல், நீலகிரி மாவட்டம் ஊட்பிரையர் எஸ்டேட், செருமுள்ளி, நடுவட்டம், கிளன்மார்கன் தலா ஒரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை மதுரை விமான நிலையத்தில் நாற்பது புள்ளி மூன்று டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை ஈரோட்டில் பத்தொன்பது புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸாகவும் பதிவாகியுள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தமிழகத்தில் அடுத்த இரண்டு தினங்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் இரண்டிலிருந்து நான்கு டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்து ஒன்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டிலிருந்து இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகள் இன்று மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். செப்டம்பர் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். வங்கக்கடல் பகுதிகள் இன்று முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அரபிக்கடல் பகுதிகள் இன்று தென்மேற்கு அரபிக்கடலின் மேற்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். நாளை தென்மேற்கு அரபிக்கடலின் மேற்கு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மத்திய மேற்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். செப்டம்பர் இருபதாம் தேதியன்று தென்மேற்கு அரபிக்கடலின் மேற்கு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று தென்மேற்கு அரபிக்கடலின் மேற்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். நன்றி.